சிறுகதை முன்னாள் காதலி. கண்ணன் சொன்னதை கேட்டு இன்பத்தேன் வந்து பாய்ந்தது என் காதில். நம்ப முடியாமல் நான்கைந்து தடவை நிஜமாவாடா நிஜமாவாடா என்றதில் அவன் கடுப்பாகிவிட்டான். இதை மட்டும் ஃபோன்ல இல்லாம நீ நேர்ல வந்து சொல்லியிருந்தேன்னா என்ன கட்டிப்பிடிச்சு உம்மா தந்திருப்பியா? சேச்சே, உன்னை எலைட்டுக்கு கூட்டிட்டு போய் பீர்லேயே குளிப்பாட்டி இருப்பேன்டா செல்லம். இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. வாடகை கார் பிடிச்சு வந்துடுறேன். நாலு மணி நேரத்தில் அங்கிருப்பேன். போகலாமா? மச்சி, இந்த தீப்திக்கு என்மேல் இன்னும் கடும் லவ் இருக்கு போறேன். அவளுக்கு பிறந்த மகனுக்கு என் பேரை வச்சிருக்கான்னா my God, எனக்கு அவளை உடனே பார்க்கணும்டா இந்த நொடியே. வேணாம்டா மச்சி, அவ ஏதோ ஒரு ஆதங்கத்தில் மன ஆறுதலுக்காக அவ மகனுக்கு உன் பேரை வச்சிருக்கா. உணர்ச்சி வசப்பட்டு அவளை சந்திச்சு ஏதாவது பண்ணி அவ குடும்பத்தில் கும்மி அடிச்சிடாதடா. அப்படியெல்லாம் பண்ணுவேனாடா பாத்தியா என்றேன் வருத்தமாக. நீ ஒரு லூசு மச்சி, செஞ்சாலும் செய்வ என்றான் கருணை இல்லாமல். போன வாரம் திருப்பதியில் வச்சு தற்செயலாக அவங்க குடும்பத்தை சந்திச்சேன். கூடாரத்துக்குள்ளே அடைஞ்சு கிடந்த ஒரு மணி நேரம் நாங்கள் நம்ம கல்லூரி வாழ்க்கையை திரும்பவும் வாழ்ந்துட்டு வந்தோம். புருஷனும் பையனும் கூட்டு முட்டை. அப்பதான் தெரிஞ்சது மூர்த்தின்றது உன் பேரைத்தான் அவ பையனுக்கு வச்சிருக்கிறது. எனக்கு அதிர்ச்சி. அவளை அர்த்தத்தோடு பார்க்க மௌனமாக தலை குனிஞ்சா. நானும் தெரியாத மாதிரி இருந்துட்டேன். வாய் விட்டு எதுவும் கேட்கல. இவளோட வீட்டில் எல்லோருமே உன் பேர் சொல்லிதாண்டா அவ பையனை கூப்பிடுறாங்க. பாத்தியா பாத்தியா என்றேன் கெத்தாக. என்னமோ சொன்னே, என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்னு என்னை மறக்க முடியாமல் இன்னும் ஞாபகமாகவே சொல்ல சொல்ல அழுதுவிட்டேன். சரி சரி என்றான் சமாதானமாக. காலேஜ் டேஸ்டில் எல்லோருக்கும் காதல் வரும்தான். ஆனால் குடும்ப சூழ்நிலை, காசு பணம், ஜாதி மதம், ஸ்பீடு பிரேக்கெல்லாம் தாண்டி அது கல்யாணத்தில் முடிகிறது பத்து சதவீதம்தான். இருந்தாலுமே அதிசயம். உனக்கு அது அமையலை. ஆமாம், தவிர எங்கள் ரெண்டு பேருக்கும் தைரியம் போதலை. குடும்பம் உறவுகள்னு சென்டிமெண்ட்டாக ஃபீல் ஆகிட்டோம். அதான் மியூச்சுவலாக பிரிஞ்சிட்டோம். அவள் கல்யாணத்தப்போ கூட வருந்தியே ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தியே கிஃப்டா. அவள் மனசுக்கு என்ன வேணா செய்யலாம்டா. என் மேலே உள்ள காதல் தீராம தான் தன் மகனுக்கு என் பேரை வச்சு ஆறுதல் பட்டிருக்கா. என்னை உயிருள்ளவரை மறந்துடக்கூடாதுங்கிறது தான் அவ எண்ணம். சரி, என்னவோ இருந்துட்டு போகுது. உனக்கு இந்த விஷயம் சந்தோஷமா இருக்குல்ல, அதோட விட்டுடு. அவளை தேடி பெங்களூர் போகிற வேலையெல்லாம் வேணாம். அப்புறம் எல்லாம் தப்பாகிடும். சேச்சே, நான் எதுக்கு அவளை தேடி பெங்களூருக்கு போக போறேன்? அவசரமாக மறுத்தேன். எனக்கு நீ சொன்னதே போதும்டா, மனசு நிறைஞ்சிருச்சு. மறுநாள் காலையில் நான் பெங்களூருவில் கால் வைத்தபோது மணி ஏழு. ஐஸ் கட்டியை கட்டி பிடித்த மாதிரி இருந்தது நகரம். பனி இன்னும் விலகி இருக்கவில்லை. நகரின் புகழ்பெற்ற வாகன நெரிசல் இன்னும் சில மணி துளிகளில் ஆரம்பமாக இருந்தது.
தீப்தியின் வீட்டு முகவரி என் மனதிலேயே பதிந்திருந்தது. தற்காலிக லாட்ஜில் தங்கி இருமுறை நன்றாக குளித்துவிட்டு பெயருக்கு சாப்பிட்டுவிட்டு என் பெயரில் இருக்கும் அவளது மகனுக்கு உயர்தர பரிசுகள் வாங்கிக் கொண்டு இனிப்பு பழங்கள் வாங்கிக் கொண்டு ஆட்டோ பிடித்தேன். இன்னும் சில நிமிடங்களில் தீப்தியை பார்க்கப் போவது இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அவளுக்கும் இப்படித்தானே இருக்கும். என்னை பார்த்ததும் கட்டிப்பிடித்து அழுவாளா? அவள் மட்டும் தனித்து வீட்டில் இருந்தால் வசதியாக இருக்கும். மனசு விட்டு பேசலாம். அவளின் கணவன், மாமியார் என யாராவது இருந்தால் பயந்து கொண்டே பேச வேண்டியிருக்கும். அட மூர்த்தி நீங்களா? What's a surprise? என்ன இந்த பக்கம்? என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், பரிசு கொடுக்க வந்தேன். என்ன சார் இன்றைக்கு முகூர்த்த தினம் இல்லையே, எப்படி கல்யாணம்? He he அவன் கிறிஸ்டியனாக்கும். ஓ மேரேஜ் எங்கே? சர்ச்சில் தாங்க. என்னமோ நீளமாக வரும், அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போயிட்டேன், பேரெல்லாம் கவனிக்கல. பொய்கள் சொல்லி சமாளிக்க வேண்டிய வரலாம் சொல்லலாம். அவள் சொல்லவில்லையா? மூர்த்தியா? பழைய பெயர் மாதிரி இருக்கு. மாடர்னா எத்தனை பேர் இருக்கு. இதையா என் பையனுக்கு வைக்கணும்? அவள் கணவன் கேட்டிருப்பான் தானே. அவள் எப்படி சமாளித்தாள்? சாமர்த்தியசாலிதான். என் குலதெய்வம் பெயர் அல்லது கனவில் வந்து கடவுள் வைக்கச் சொன்னார் என எதையாவது உருட்டியிருப்பாள். பொருத்தமாக ஏதாவது சொல்லி அவர்களை மன சமாதானம் செய்திருப்பாள். போகட்டும் என விட்டிருப்பார்கள். தீப்தி உனக்கு இன்னும் என் மீதான காதல் அப்படியே இருக்கிறதா? என்னோடு வந்து விடுகிறாயா கண்ணே? உனக்காகத்தான் நான் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல். பொறுமை பொறுமை, முதல் முயற்சியிலேயே எல்லாம் கிடைத்து விடுமா? என். ஆர். நகர் வந்தது. மூன்றாவது கிராஸிலே இறங்கிவிட்டேன். அடுத்த குறுக்கில்தான் அவளது வீடு. பரவாயில்லை, நடப்போம். பெரிய பெரிய பங்களாக்களாக இருந்தன. கொஞ்சம் மிரட்சி, கொஞ்சம் ஆர்வம், கொஞ்சம் பயத்துடன் நடந்தேன். இதயம் ஓவர் டைமில் துடித்தது. இதோ ஆறு பார் இருபத்தி நாலு. இந்த பிஸ்கட் கலர் வீடுதான். பத்ரி நாராயணன் என அவள் கணவன் பெயர். தாமரைப்பூ போட்ட கேட். தீப்தியை சந்திக்கத்தான் வேண்டுமா? நண்பன் அவ்வளவு சொன்னானே, அவ குடும்பத்தில் குழப்பமாயிடும்டா வேணாம்டா என்று. எங்கிருந்தாலும் வாழ்க, என் நினைவுகளுடன் வாழ்க என்று திரும்பி போய்விடலாமா? வேண்டாம் வேண்டாம். அவளை ஒரே ஒரு தடவை பார்த்துவிட்டு உடனே போய்விடுகிறேன். வேறெதுவும் எனக்கு வேண்டாம். என் ஞாபகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவளை சமாளிக்க சந்திக்க வேண்டும் என நினைப்பதில் என்ன தவறு இருக்கிறது? மூர்த்தி அவர் ஆபீஸிலேயே ஜாப் வேக்கண்ட் இருக்கு. நல்ல சேலரி. ஜாயின் பண்ணிக்கிறியா? மாடியில ரூம் இருக்கு, வசதியா இருக்கும். இங்கேயே தங்கிக்கிறியா? யாருக்கு வசதி? கடவுளே ஏன் என்னென்னவோ நினைக்கிறேன். வேண்டாம் போய்விடு. பாவம் இவள் உனது பழைய தீப்தி இல்லை. இப்போது பத்ரி நாராயணனின் மனைவி. ஒரு மகனின் அம்மா. குடும்பத் தலைவி. நோ முடியாது. என்ன ஆகிவிடும் பார்த்து விடுவோம். பயந்து பயந்துதான் அவளை முதல் முறை இழந்தேன். இன்றுவரை அந்த கோழைத்தனத்துக்கு வருத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறேன். இது கடவுள் தந்த மறு வாய்ப்பு. இப்போதும் தவறவிட பைத்தியக்காரனா நான்?
கேட்டருகே இருந்த காலிங்பெல் கண்டுபிடித்து அழுத்தினேன். சரியாக பத்தாவது நொடியில் கதவு திறந்து ஒரு வயதான பெண்ணின் முகம் எட்டிப் பார்த்தது. என்ன என்பது போன்ற சைகை. கொஞ்சம் அவமானமாக இருந்தது. நகர நாகரிகம். இங்கே தீப்தி பத்ரிநாராயணன் ஒய்ஃப். நைட்டி அணிந்திருந்த அந்த அம்மாள் மிக மெதுவாக நடந்து வந்து கேட்டை என்னவோ செய்து கொஞ்சமாக திறந்தாள். வணக்கம்மா. நான் கோயம்புத்தூரிலிருந்து வர்றேன். தீப்தியோட காலேஜ் ஃப்ரெண்டு. இங்கே ஒரு கல்யாணம்னு உளறினேன். அந்த அம்மாள் ஓ என்றபடி கேட்டை முழுசும் திறந்தாள். தயக்கத்துடன் உள்ளே நுழைந்தேன். போர்டிகோவில் பிரம்பு நாற்காலியைத் தாண்டி ஹாலில் நுழைந்தேன். உட்காருங்க. தீப்தி யோகா கிளாஸ் போயிருக்கா. இப்போ மணி என்ன? திரும்பி சுவர்க்கடிகாரம் பார்த்தாள். ஒரு கால்மணி நேரத்துல வந்துடுவா. இவனும் நைட் டியூட்டி முடிச்சிட்டு வீட்டுக்கு வரல இன்னும். புன்னகையுடன் கேட்டுக் கொண்டேன். இருங்க குடிக்க தண்ணீர் கொண்டு வர்றேன். அந்த அம்மாள் மிக மெல்ல நகர வீட்டின் ஹாலை பார்வையால் அளந்தேன். த்ரீ டோர் வார்ட்ரோப், பளபள டிவி யூனிட், பெரிய மீன் தொட்டி, பளிங்கில் தியான புத்தர் சிலை, லெதர் சோஃபா. பரவாயில்லை. என் முன்னாள் காதலி வசதியான இடத்தில்தான் வாழ்க்கைப்பட்டிருக்கிறாள். சாரி எனக்கெல்லாம் இத்தனை வசதி இல்லை தீப்தி. கூடத்தில் சுவரில் தொங்கின போட்டோ கண்ணில் பட்டது. ஜீரோ வாட்ஸ் பல்ப்தான். அதன் தலைக்கு மேல் வட்டம் போட்டது ஒரு வயதான ஆண் படம். பத்ரிநாராயணனின் அப்பாவா என்று. மலர்ந்த மலர்கள் கொண்டு பூச்சரம் மார்பளவு புகைப்படத்தில் தமிழில்தான் அந்தப் பெயர் எழுதப்பட்டிருந்தது. ஆர். மூர்த்தி. தோற்றம் மறைவு. கொஞ்சம் சுவாரஸ்யத்துடன் அதைக் கவனித்தேன். என்ன? என்னது? அந்த அம்மாள் தண்ணீர் சொம்புடன் வந்தவள் என் பார்வையைக் கவனித்து விட்டாள். பத்ரியோட அப்பா என் வீட்டுக்காரர். ஆறு வருஷம் முன்னாடி தவறிட்டாரு. உங்களுக்கொண்ணு தெரியுமா? இவரோட இறந்த தேதியும் என் பேரனோட பிறந்த தேதியும் ஒண்ணு. ரெண்டுமே ஜூலை ஏழு. அதனாலதான் ஞாபகார்த்தமா அவரோட பெயரையே என் பேரனுக்கு வச்சு கூப்பிடுறோம். கடவுளே கடவுளே. அம்மா சாரி. கொஞ்சம் சுடுதண்ணி கிடைக்குமா ப்ளீஸ்? அவள் சொம்பை எடுத்துக் கொண்டு மீண்டும் உள்ளே நகர நான் வந்த அடையாளம் தெரியாமல் அங்கிருந்து வெளியேற ஆரம்பித்தேன்.